Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையில் புதிதாக ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பொறுப்பேற்றதன் பிற்பாடு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார். அந்த நடவடிக்கையின் முகமாக நாட்டின் இருபத்தஞ்சு நிர்வாக மாவட்டங்களுள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பத்து பேர் ஜனாதிபதியினுடைய நேரடி கண்காணிப்பின் கீழ் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். அவர்களுடைய செயற்பாடு என்ன, அவர்கள் லஞ்ச ஊழல்களுக்கு எதிராக எவ்வாறு செயற்பாட போகிறார்கள் என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியை முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். இந்த நிர்வாக மாவட்டங்கள் இருபத்தைந்திற்கும் ஒரு மாவட்டத்திற்கு பத்து பேர் என்ற அடிப்படையில் ஜனாதிபதியின் நேரடி கண்காணிப்பின் கீழ் மொத்தமாக இருநூற்றி ஐம்பது பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பொறுப்புகள் என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கட்டுப்பாட்டு விலையை விட பொருட்களை அதிகமாக விற்கும் கடைக்காரர்களையும், அதோட அரச பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்காமல் காசை வேண்டும் நடத்துனர்கள் மற்றும் போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்காமல் கண்மூடித்தனமாக வாகனம் ஓட்டும் சாரதிகள் மற்றும் அரச அலுவலகங்களில் கடமையை செய்யாமல் மக்களை அலைக்கழிக்கும் அரசாங்க உத்தியோகத்தர் மற்றும் அரச அதிகாரிகள் மற்றும் சட்டத்திற்கும் சிஸ்டத்திற்கும் புறம்பாக அடிமட்ட உத்தியோகத்தர்களை பழிவாங்கும் மேலதிகாரிகள், அரச அலுவலகங்களில் முப்பது நிமிடத்திற்கு மேலதிகமாக சேவையை வழங்காமல் தேவையற்ற இழுத்தடிப்பு செய்யும் அரச சேவையாளர்கள், அலுவலகம் ஒன்றிலிருந்து அல்லது பொதுமகனிடமிருந்து கிடைக்கப்பெறும் கடிதங்களுக்கு கூடியதாக பதினாலு நாட்களுக்குள் பதிலளிக்காத உத்தியோகத்தர்கள், சேவை பெறுநர்களை ஒருமையில் மரியாதை குறைவாக நடத்தும் அதிகாரிகள் மற்றும் நோயாளிகளை கடிந்து பேசும் தாதியர்கள் மற்றும் வைத்தியர்கள், கடமை நேரத்தில் தனியார் வைத்தியசாலையில் பிழைப்பு நடத்தும் வைத்தியர்கள் மற்றும் பாடசாலை நேரத்தில் தனியார் நிறுவனங்களில் வகுப்பெடுக்கும் பாடசாலை ஆசிரியர்கள், வெற்றிலை பாக்கு தரித்து அரச பேருந்தில் பயணிப்போர் மற்றும் பொது இடத்தில் வெற்றிலையை உமிழ்வோர், மது போதையில் பொது இடங்களில் நின்று குழப்பம் விளைவிப்போர் மற்றும் தூசண வார்த்தைகள் கொட்டுவோர், போக்குவரத்து வீதி மீறுதலுக்காக லஞ்சம் வாங்கும் போலீசார், போக்குவரத்து வீதியை மீறும் போலீசார் என நூறு ஏற்பாடுகளுக்கு கிட்ட இந்த செயற்பாடுகள் மூலம் முன்வைக்கப்பட்டிருக்கு. இத்தகையோரை தகுந்த ஆதாரங்களுடன் ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்த வேண்டும். இந்த இருநூற்றி ஐம்பது பேரும் தெரியப்படுத்தி நாற்பத்தெட்டு மணித்தியாலத்தில் வந்து அவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள். இதற்காக வேலை இழப்பு, நஷ்ட ஈடு மற்றும் சிறை தண்டனை போன்றவற்றை குறித்த நபர்கள் வந்து அனுபவிக்க நேரிடும் என்பது தொடர்பாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். அத்தோட இந்த இருநூற்றி ஐம்பது பேரும் யாரென்று அவர்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அவர்களுள் கூட ஒருவரை ஒருவர் தெரியாது. இவர்கள் தங்களை அடையாளப்படுத்தி கொள்ள மாட்டார்கள் என்பது தொடர்பாகவும் கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செயற்பாடுகள் நடைமுறைக்கு வந்தால் நாடு வந்து முன்னேறி போகும் என்றதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உண்மையிலேயே இந்த செயற்பாட்டுக்கு நாட்டு மக்கள் அனைவரும் புதிய ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து ஆதரவு வழங்குகிறார்கள் என்பதுதான் உண்மையில உறுதி. இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் ஜனாதிபதியினுடைய ஆதரவாளர்கள் வந்து அதிகரிப்பார்கள் என்பதுதான் ஒரு உண்மையான விஷயம். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதையும் இந்த நாட்டினுடைய புதிய ஜனாதிபதியினுடைய அதிரடி நடவடிக்கை தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துக்கொண்டு தான் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.